மக்களே, இது என்ன அநியாயமாக இருக்கிறது! ஒரு வயதான முதியவர் பதினஞ்சு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய ஒரு காட்சி. இந்த காட்சி உண்மையா அல்லது ஏதாவது சடங்குக்காக செய்கிறார்களா என்று தெரியவில்லை. இது மாதிரி திருமணம் என்பது தடை செய்யப்பட்ட ஒன்று, சட்டவிரோதமான ஒன்று. இது எப்படி இவர்கள் வெளிப்படையாக செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. இந்த திருமணம் பணத்திற்காக நடக்கிறதா அல்லது வேறு காரணத்துக்காக நடக்கிறதா என்று தெரியவில்லை. பழங்காலத்தில்தான் இது மாதிரியான திருமணங்கள் நடந்திருப்பதாக நாம் புராணங்களில் படிக்கிறோம். ஆனால் இந்த நவீன காலத்தில் இது மாதிரியான திருமணங்கள் நடப்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த திருமணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சமூக பொறுப்புடன் கமெண்டில் பதிவிடுங்க. எந்த மாதிரியான கருத்துகள் வருகிறது என்பதை நாம் பார்க்கலாம்.